உங்கள் முகம் ஒரு பத்தே நிமிஷத்தில் நல்லா பிரைட்டன் பண்ணுறதுக்கு இந்த ஒரு ஃபேஸ் பேக்கை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் சடனாக ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் போகிறீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃபேஸ் பேக் உங்களுக்கு ரொம்பவே கை கொடுக்கும். வாங்க அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்து பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ஃபேஸ் பேக்கை ரெடி பண்ணுறதுக்கு நம்ம ஒரு ஒரு பவுலில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் கடலை மாவு எடுத்துக்கலாங்க. இந்த கடலை மாவு நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த டெட் ஸ்கின் செல்ஸை ரிமூவ் பண்ணுறது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆயிலையுமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நல்லாவே கிளென்ஸ் பண்ணி கொடுக்குங்க. இப்போ நெக்ஸ்ட்டு இது கூட வந்து ரெண்டு கப் அளவுக்கு நான் பால் வந்து காய்ச்சாத பசும்பால் ஆட் பண்ணிக்கிறேங்க. பால் வந்து நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோ பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய அந்த அழுக்கு எல்லாத்தையுமே வந்து உள் லேயர் வரைக்கும் போய் நல்லா கிளென்ஸ் பண்ணி கொடுக்கறதுக்கு இந்த பால் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ பால் வந்து நல்லா ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகிற அளவுக்கு நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பத்தலை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் கூட பால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த மாதிரி வந்து லிக்யூடு மாதிரி ஆனதுக்கப்புறமா இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சிடலாங்க. அடுப்பில் வந்து நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ரொம்ப ஹை ஃப்ளேமில் வச்சிட்டிங்கன்னா இது அடி பிடிச்சிரும். நல்லா சிம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஒரு டூ மினிட்ஸுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. ரொம்ப நேரம் விடாதீங்க. ஒரு மாதிரி கெட்டியாக ஒரு கட்டி மாதிரி ஆகும். ஒரு க்ரீம் ஃபேஸ் பேக் மாதிரி ஆகும் இல்லையா, அந்த பக்குவத்துக்கு வரும்போது நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி எடுத்துருங்க. ஸோ ரொம்ப நீங்கள் விட்டுட்டிங்கன்னா தீஞ்ச மாதிரி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி வந்து கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா கரைச்சி கரைச்சி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நல்லா ஒரு டூ மினிட்ஸ் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா உங்களுக்கு திக்காகி வரும். இந்த பாலும் கடலை மாவும் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து நல்லா மிக்ஸ் ஆகி வந்ததுக்கப்புறமா இது கூட வந்து நான் காஃபி பவுடர் ஆட் பண்ணிக்கிறேங்க. காஃபி பவுடர் இது கூட வந்து ஆட் பண்ணும்போது நல்லா நம்ம ஸ்கின்னை வந்து ப்ளீச் பண்ணி கொடுக்கும். இன்ஸ்டண்ட்டாக நம்ம ஸ்கின்னை வந்து பிரைட் பண்ணுறதுக்கு இந்த காஃபி பவுடர் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் எந்த பிராண்டு காஃபி பவுடர் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. ப்ரூ காஃபியாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், சன்ரைஸ் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பட் வந்து இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து இந்த மாதிரி கட்டி மாதிரி திரண்டு வந்துருச்சு இல்லையா, அந்த அந்த பால்லாம் வந்து அப்சர்வ் பண்ணிருச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் தான் நம்ம வந்து காஃபி பவுடர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. நான் வந்து இன்றைக்கி சன்ரைஸ் காஃபி பவுட்ரு ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு ரூபா பாக்கெட் வந்து ஃபுல்லாகவே ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. இப்போ வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப நேரம் இருந்துச்சுன்னா நம்மளுக்கு வந்து ஒரு மாதிரி களி மாதிரி ஆயிரும். மிக்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ காஃபி பவுட்ரு ஆட் பண்ணோடனே ஒரு ரெண்டு மிக்ஸ் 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 பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணி தனியாக எடுத்து வச்சுருங்க.
இப்போ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஒரு கட்டி மாதிரி இருக்கும். நீங்கள் மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட் மாதிரி ஆகுங்க. ஸோ இதுக்கப்புறமா என்னென்ன ஆட் பண்ணலாம் அப்படின்றத நீங்கள் அந்த வீடியோ ஃபுல்லாக கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு தெரியும். இப்போ வந்து நம்ம நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ரொம்ப கட்டியாக இருக்கும். ஸோ வந்து நீங்கள் க ஸ்பூனாலேயே நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்து ஸ்மூத்தாக ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். அப்படி மிக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு சிரமமாக இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து மிக்சியில் வந்து கொஞ்சமாக வந்து ரோஸ் வாட்டர் இல்லைன்னா பால், இந்த ரெண்டில் ஏதோ ஒன்று போட்டு நல்லா மிக்ஸ் அரைச்சி அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டிங்க அப்படின்னா ஈஸியாக உங்களுக்கு வந்து ஒரு பேஸ்ட் மாதிரி ஆயிரும். இல்லை அப்படின்னா வந்து இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆலோவேரா ஜெல் ஆட் பண்ணுறதுனால நம்ம ஸ்கின் நல்லா மாய்ஸ்சராக இருக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஆட் பண்ணி நல்லா இந்த ஸ்பூனாலேயே ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ்க்கு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண நல்லா உங்களுக்கு பேஸ்ட் மாதிரி ஆகிடும். நல்லா உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணுற ஃபேஸ் பேக் பதத்துக்கு வந்துருங்க. இப்போ பாருங்கள், நான் ஒரு ஃபைவ் மினிட்ஸுக்கு மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நல்லா உங்களுக்கு ஒரு பேஸ்ட் மாதிரி வந்துருச்சு. நீங்கள் இவ்வளோ நேரம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து சிரமமாக இருந்துச்சுன்னா தாராளமாக நீங்கள் மிக்சியில் போட்டு நீங்கள் கொஞ்சமாக பால் ஊற்றி அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி ஸ்மூத்தாக ஒரு ஒரு க்ரீம் மாதிரி உங்களுக்கு கிடச்சதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஒரு வாரத்துக்கு கெட்டு போகாதுங்க. நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் டெய்லி நைட் வந்து படுக்கிறதுக்கு முன்னாடி ஃபேஸ் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா இதை வந்து ஒரு பேக் மாதிரி உங்கள் ஃபேஸு நெக்கு ஃபுல்லாக ஆட் ப அப்ளை பண்ணிக்கோங்க. சில பேருக்கு வந்து கையெல்லாம் டேனாக இருக்கும். ஸோ கையிலையுமே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறமா செகண்ட் லேயர் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. செகண்ட் லேயரும் அப்ளை பண்ணதுக்கப்புறமா அதுவுமே ட்ரை ஆனதும் நீங்கள் ஃபேஸை வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணதுக்கப்புறமா உங்கள் ஃபேஸ் வந்து அவ்வளோ பிரைட் அண்ட் க்ளோவாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.